பண தடை இருக்காது, முடை இருக்காது. அப்போ எனக்கு பணம் ஷார்ட்டேஜுங்கிற ஒரு நிலைமை வராது, ரொட்டேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இது மிகப்பெரிய ஒரு ரிசல்ட் கொடுக்கும். நம்ம வண்டியில் எடுக்க போகிறோம், வண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி லைட்டாக அதை சுற்றி ஒரு தெளி தெளிச்சிருங்க. கார் எடுக்க போகிறோம், நீண்ட பயணம் போகிறோம், கொஞ்சோண்டு எடுத்துக்கோங்க. ஸோ அதேமாரி எப்போ பார்த்தாலும் நம்ம சோர்வாகவே இருக்குது, கெட்ட கெட்ட கனவாக வருது, அதை வந்து அந்த நான் சொன்னேன்ல, அந்த தண்ணி கலவை எடுத்து பெட்டுக்கு அடியில் கொஞ்சோண்டு ஒரு சின்ன பவுலில் எடுத்து வச்சுருங்க. பெட் ரூமில் பக்கத்தில் எங்கெங்கெல்லாம் ஒரு அழகான ஒரு டிஷ்ஷில் எடுத்து வச்சுருங்க. அந்த துளசி வில்வம் இருக்கே, சாதாரண விஷயம் கிடையாது. அது மஞ்சள் பச்சை கற்பூரோட சேரும் பொழுது ஆன்டிபயோட்டிக்காகவும் செயல்படுது. அதேமாரி காற்றலைகள், அந்த அதில் பட்டு காற்றலைகளோட அந்த ரூம் நிறைஞ்சிருக்கு இல்லையா, அப்படி இருக்கும்பொழுது பார்த்திங்கன்னா கெட்ட கெட்ட கனவுகள், பயம், ஆன்சைட்டி இது எதுவுமே இருக்காது. அது பார்த்திங்கன்னா அதோடைய எனர்ஜியே வேறு. பஞ்சபூதத்தின் நிலை நீர்நிலையில் நம்ம என்ன பண்ணுறோம், கலந்து வைக்கிறோம். ஸோ அதேமாரி நம்ம பூஜை ரூமில் கூட இதை அப்படியே வைக்கலாம். நல்ல ஒரு எனர்ஜி கிடச்சிக்கிட்டே இருக்கும். வாஸ்து கடாட்சம், வாஸ்து கோலம், ஸோ நெகட்டிவிட்டி அது இல்லாத பீடை ரகசியம்னு சொல்லுவாங்க. இந்த பீடை வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்கே தெரியாது, என்னமோ தெரியல முடக்கி வச்சிரும் ஒருத்தவங்களை. ஸோ அந்த முடக்கி வச்ச விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து என்ன பண்ணணும், ஓட ஓட விரட்ட வேண்டும் என்றால் ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த கலவை ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நம்மளோட முன்னோர்கள் அழகாக செய்து வைத்த அற்புதம். ஸோ வீட்டில் தடங்கள் இருக்குது அப்படின்னா அசால்ட்டாக விட்டிங்கன்னா வியாதி முத்துனாக்கா அதுக்கப்புறம் நம்ம கடைசியில் எவ்வளோ பெரிய செலவையும் உயிரிழப்பையும் ஏற்படுத்துமோ. அதே மாதிரி தான் நம்ம வீட்டில் வந்து இதை ஆரம்பத்திலே செய்யலை அப்படின்னா பண இழப்பு, பிரச்சனைகள், வியாதிகள் இது நல்ல மூட்டை மாரி ஏறி நின்று நிற்கும். கழுத்து நெறி வந்த பிறகு தான் நம்ம அசைய முடியாத சூழ்நிலை வரும்போது இந்த சின்ன சின்ன பரிகாரம் கூட நம்மளால் பண்ண முடியாத சூழ்நிலையில மாட்டிப்போம்.